கொடைக்கானல் பகுதியில் குப்பையும் குளமுமாக காட்சியளிக்கும் கொடைக்கானல் நட்சத்திர ஏரி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கொடைக்கானலில் ஏழை எளிய மக்கள் இயல்பாக சென்று வரும் சுற்றுலா தலங்களில் ஒன்றான கொடைக்கானலில் சுற்றுலா தலங்கள் அதிகம் உள்ளது. இந்நிலையில் கொடைக்கானல் நட்சத்திர ஏரி முக்கியமான ஒரு சுற்றுலா பகுதியாக மட்டுமல்லாமல் உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் நடைப்பயணம் மேற்கொள்ளவும் ஏரி சாலை உள்ளது. இந்நிலையில் கொடைக்கானல் ஏரி மிகவும் குப்பை மற்றும் மது பாட்டில்கள், பிளாஸ்டிக் பாட்டில்கள் அதிகம் கிடப்பதால் தூய்மை சீர்கேடு ஆகிறது. மேலும் கொடைக்கானல் ஏரி மற்றும் பக்கவாட்டில் வரும் நீரோடைகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து பழனி, தாராபுரம் மற்றும் அதற்கு முன்பு உள்ள கீழ்மலை கிராம மக்களுக்கு குடிநீராக செல்கிறது. கொடைக்கானல் நகராட்சியில் கொடைக்கானல் நட்சத்திர ஏரியை தூய்மை செய்வதற்காக பல கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் முறையாக தூய்மை செய்வது இல்லை. வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்கள், மாவட்டங்களில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் முகம் சுளிக்கும் அளவிற்கு உள்ளதால் கொடைக்கானல் ஏரியை தூய்மை செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.